அன்பர்களே, நாம வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எந்தெந்த ராசிக்காரங்க மாந்திரிக விஷயங்களை கற்றுக்கிட்டு தொழிலாக எடுத்து பண்ணலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காளிமாமுனி தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் எந்தெந்த ராசிக்காரங்க மாந்திரிக விஷயங்களை கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, கன்னி ராசி, அதாவது கன்னி ராசியில் பிறந்தவங்க, கடக ராசியில் பிறந்தவங்க, மேச ராசியில் பிறந்தவங்க, சிம்ம ராசியில் பிறந்தவங்க, துலாம் ராசியில் பிறந்தவங்க, இந்த மாதிரியான ராசியில் பிறந்தவங்க பொதுவாக மாந்திரிகம் கற்றுக்கலாம் அப்படின்னு காளிமாமுனி சுவடிகளை சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் இந்த நான் சொன்ன இந்த துலாம் ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, மேச ராசி, இந்த ராசி க இந்த ராசியில் பிறந்த எல்லாருமே மாந்திரிகம் கற்றுக்க முடியுமான்னா கிடையாது. சரிங்களா? ஏன்னா இந்த ராசியில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு மூணு கோடி பேர் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். அப்போ இந்த ரெண்டு மூணு கோடி பேருமே மாந்திரிகம் கற்றுக்க முடியுமான்னா கிடையாது. சரிங்களா? அதாவது இந்த ராசியிலையும் பிறந்திருக்கணும். அதே போல் அவங்க அந்த பிறக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவனுக்குரிய கிரகம் ஆட்சி, உச்சம், இந்த திரிகோணம், கேந்திரம்லாம் சொல்கிறாங்களே, இந்த மாதிரியான இடங்கள்ல அந்த கிரகங்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த மாந்திரிகன், அதாவது அந்த குழந்தை வந்து மாந்திரிக விஷயங்களை கற்றுக்கிறக்கூடிய ஒரு தகுதியில் இருக்கும். புரியுதுங்களா? வெறுமனே கடகராசி, சிம்மராசி, மேசராசியில் பிறந்தால் மட்டும் போதாது. அவங்க பிறக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவங்களுக்குரிய அந்த கிரகம் வந்து ஆட்சி, உச்சம், கேந்திரம், திரிகோணம் இந்த மாதிரியான அமைப்புகளில் இருந்தது அப்படின்னா அந்த நபர் தான், சரிங்களா, அந்த குழந்தை தான் மாந்திரிக விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு தகுதியானதாக இருக்கும். சில நபர்கள் வந்து நினைக்கலாம், ராசியை வச்சு கிரகங்களை வச்சு என்ன இருக்குது, நமக்கு கற்றுக்கிறக்கூடிய விருப்பம் இருந்தது அப்படின்னா நம்ம கற்றுக்கிறலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி கிடையாது. சரிங்களா? ஏன்னா உதாரணத்துக்கு நிறைய விஷயங்கள் சொல்லலாம். பொது இப்போ உதாரணத்துக்கு கடக ராசியை எடுத்துக்கிறோம். இந்த கடக ராசியில் பெரும்பாலும் பெண் தெய்வங்கள் அவங்க கடகராசியில் பிறந்தவங்க ஒரு மாந்திரிகராக இல்லை தானாக அருள்வாக்கு வரக்கூடியவராக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய முதல் குழந்தையும் பெண் குழந்தைகளாக இருக்க அதிகமாக வாய்ப்பு இருக்கும். அவங்களுடைய முதல் குழந்தை பெண் குழந்தையாக இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே போல் காளி அவங்களுக்கு குலதெய்வமாக இருப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகமாக இருக்கும். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு காளியை போன்ற தெய்வங்கள், அதாவது இந்த பெண் அம்சத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் உக்கிர தெய்வங்கள் குலதெய்வமாக இருப்பதற்கு, காளி அம்சத்தில் உள்ள தெய்வங்கள் குலதெய்வமாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். நீங்கள் வேணுமா சோதிச்சு பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் பேருக்கு அதே மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு இப்போ துலாம் ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட குலதெய்வங்கள் இல்லை அவங்களுக்கு வரக்கூடிய தெய்வங்கள் பெரும்பாலும் கருப்பசாமி, இது மாதிரி ஐயனார், இந்த மாதிரியான தெய்வங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். புரியுதுங்களா? இதே போல் கன்னி ராசியில் பிறந்தவங்க இந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கும்போது அவங்களுக்கு வரக்கூடிய தெய்வங்கள் ஆணாக இருந்தால் பெண் தெய்வங்கள் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. பெண்ணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கன்னி ராசியில் பிறந்தவங்க ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஆண் தெய்வங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து எடு எடுத்தோன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா கிரகங்களுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நம்ம வந்து மாந்திரிகம் கற்றுக்கணும், நம்ம முயற்சி பண்ணோம்னா ஈஸியாக கற்றுக்கலாமே அப்படின்னு. அப்படி கிடையாது. ஒரு நபருக்கு குரு குருவருள் கிடைக்கணும் அப்படின்னாலே அது அவனுடைய பிறந்த அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் அவனுக்கு குருவருள்ங்கிறது கிட்டும். அதே போல் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம், சரிங்களா? அதாவது ஒன்பதாம் இடத்திற்கு உரிய கிரகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து, சரிங்களா, வலிமையோடு இருந்து சுப கிரகங்களும், அதாவது சுப கிரகங்களுடைய பார்வையும் நல்லா இருக்கக்கூடிய நேரத்தில், சரிங்களா, ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து சுப கிரகங்களுடைய பார்வையும் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த நேரத்தில் நான் மேலே சொன்ன ராசிகள் கடகம், சிம்மம், கன்னி, துலாம், மேசம் இந்த மாதிரியான ராசியில் பிறந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எளிதாக மந்திரங்கள் சித்தியாகும். சரிங்களா? மந்திரம், அந்த யோகம், இந்த மாதிரியான விஷயங்கள் எளிதாக சித்தியாகும். அதன் மேல் அவங்களுக்கு விருப்பமும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த கிரகத்தில் பிறக்கலை, அதாவது இப்போ நான் சொன்ன விஷயத்தில் பிறக்கலை, ஆனால் அந்த கடக ராசி இந்த மாதிரி ராசிகளில் ஏதோ ஒரு ராசியில் நான் பிறந்திருக்கேன். ஆனால் நான் பிறக்கும்போது இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் கூட்டணி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில், ஏன்னா கிரக நிலைகள் மாறிட்டே வரும் இல்லையா? அப்படி மாறிட்டே வரும்போது இந்த மாதிரியான கிரக கூட்டணி உங்களுக்கு வரும்போது உங்களுக்கே வந்து தெய்வ பக்தி மேலே ரொம்ப அதிக ஈடுபாடு இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த நிலை மாறும்போது பார்த்தீங்கன்னா மறுபடிக்கும் பழைய நிலைமைக்கு வந்துடும். அதே போல் பத்தாம் இடத்துக்கு உண்டான அதிபதி பத்தாம் இடத்திலே இருந்து குருவும் அங்காரனும் கூடி வந்து பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய பட்சத்தில் அந்த நேரத்தில் இந்த மாதிரியான அமைப்பு இருக்கக்கூடிய நேரத்தில் நான் மேலே சொன்ன ராசிகளில் பிறந்தவங்க மந்திரதந்திர வித்தைகளில் கைதேர்ந்தவராக இருப்பாங்க. புரியுதுங்களா? அதே போல் வந்து இந்த நாலாம் இடத்துக்கு உரியவங்களும் லக்னத்துக்குரியவங்களும் ஒரே ராசியில் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். சரியா? நாலாம் இடத்துல இருக்கக்கூடியவங்களும் லக்னத்துக்குரியவரும் ஒரே ராசியில் இருக்கு இருக்கும்போது சுக்கிரனாவது சந்திரனாவது அவங்களோட சேர்ந்தாங்க அப்படின்னா அந்த நேரத்தில், சரிங்களா, இந்த கூட்டணி இருக்கக்கூடிய கிரகமைப்பு நேரத்தில் மேற்சொன்ன ராசி கடகராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா, மேசம் இந்த மாதிரியான ராசியில் பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தை வந்து ரொம்ப டேஞ்சராக இருக்கும். டேஞ்சராக அப்படின்னா ரொம்ப ஆக்ரோஷமானதாக இருக்கும். மாந்திரிக விஷயங்களில் மாந்திரிக விஷயங்களில் ரொம்ப ஆக்ரோஷமானது அப்படின்னா அந்த மாதிரியான மாந்திரிகர்கிட்ட யாரும் மோதுறதுக்கே வந்து யோசி யோசிப்பாங்க. அந்த அவங்கள பற்றி தெரிஞ்சது அப்படின்னா அந்த மாதிரியான மாந்திரிகர்கிட்ட யாரும் இது பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க. இவங்கக்கிட்ட பெரும்பாலும் உக்ர தெய்வங்கள் வந்து அதிகமாக இருக்கும். வீரபத்திரர், காலபைரவர், காளி இந்த மாதிரியான உக்ர தெய்வங்கள், மாரண தெய்வங்கள் சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரியான தெய்வங்கள் அவங்கக்கிட்ட அதிகமாக வந்து அண்டும். இந்த மாதிரி கிரக கூட்டணியில் இருக் இருக்கு கிரக கூட்டணியில் பிறக்கக்கூடிய குழந்தைகள். அதே போல் வந்து பத்தாம் இடத்திற்கு உரிய கிரகமும் லக்னத்துக்குடைய கிரகமும் சூரியனோடு, அதாவது சூரிய பகவானுடைய, அதாவது சூரியனோடு கூடியிருந்தாலும் பத்தாம் இடத்திற்குரிய கிரகமும் லக்னத்திற்குரிய கிரகமும் சூரியனோடு சேர்ந்திருந்தாலும் சரி, இல்லை ராகு பார்த்தாலும் சரி, இந்த மாதிரியான அமைப்பில் கிரக சூழ்நிலை இருக்கும்போது ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அதுவும் ரொம்ப டேஞ்சர். அந்த குழந்தை மாந்திரிக விஷயங்களை கற்று கற்றுக்கிடுச்சு அப்படின்னாலும் எதிரிகள் ரொம்ப துன்புறுவாங்க. சரிங்களா? நான் மேலே ஒன்று சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி அமைப்புலையும் இந்த மாதிரி அமைப்புலையும் ஒரு குழந்தை பிறந்து அது மாந்திரிக விஷயங்களை கற்றுக்குச்சு அப்படின்னா எதிரிகள் காலி, எதிரிகள் செத்து போவான். சரிங்களா? இந்த மாதிரியான விஷயங்களை அதிகமாக உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பில் உரிய கிரகங்களுடைய இதில் குழந்தைகள் பிறந்தது அப்படின்னா இருக்கும். அதே போல் வந்து இந்த நாலாம் இடத்திற்குரிய கிரகம் வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து அந்த நேரத்தில் சுப கிரகங்கள் ஒன்றா சேர்ந்தாலும் இல்லை பா சுப கிரகங்களுடைய பார்வையும் இருந்து இந்த மாதிரியான அமைப்பில், சரிங்களா, நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் ஒன்பதாம் இடத்துல இருந்து அந்த நேரத்தில் சுப கிரகங்களுடைய பார்வையோ இல்லை கூட்டோ இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த அமைப்பு இருக்கக்கூடிய நேரத்தில் மேலே சொன்ன ராசிகளில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா இந்த குழந்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூலிகை விஷயங்கள், மை விஷயங்கள் இதிலெல்லாம் கைதேர்ந்ததாக வரும் அப்படின்னு காளிமாமனுடைய சுவடிகளில் ஒரு சில குறிப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான ராசியில் பிறந்தவங்க தான் மாந்திரிகம் கற்றுக்க முடியுமா முழுமையாக அப்படின்னா அப்படின்னு சொல்ல முடியாது. மற்ற மாதிரி கிரக கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க பிறந்தவங்க மாந்திரிக விஷயங்களில் உங்களுக்கு நாட்டம் இருக்கும்போது கற்றுக்கலாம், சரிங்களா. ஆனால் முழுமையாக உங்களுக்கு அந்த மனசு லயிச்சு வராது அப்படின்னு சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை, சரிங்களா. அதாவது இப்போ கற்றுக்கலாம், ஒரு நூற்றுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் கற்றுக்க முடியும். ஐம்பது சதவீதம் உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் குறையும், இல்லை உங்களுக்கான அந்த நேரங்கிறது உங்களுக்கு ஒத்துழைக்காத மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும், சரிங்களா. இதுக்காக முழுமையாக கற்றுக்க முடியாதுன்னு இல்லை. கிரகங்கள் உங்களோட மனநிலை, சுற்றுச்சூழலுடைய அமைப்பு, குடும்பத்துடைய சூழ்நிலை இதெல்லாம் உங்களை முழுமையாக கற்றுக்கிற விடாது. இந்த மாதிரியான சூழ்நிலைகளை கொண்டாந்து உங்களை விட்டுரும் அப்படிங்கிறது தான் உண்மை, சரிங்களா. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாந்திரிகம் கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் யாருக்காவது இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள், நாலு பேர் தெரிஞ்சுக்கட்டும். நன்றி, வணக்கம்.